வாயா வாயா ஓடியோட கருப்பு. அப்படி நீ கச்ச நல்ல கச்ச கட்டி, அப்படி நீ கச்ச நல்ல கச்ச கட்டி கருங்கச்ச சொங்கிலுக்கு நம்ம வையகத்து மக்களுக்கு வாழ்வழிக்க இந்த நேரம் ஓடி வாயா. ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கு கருப்பு மாலையம்பட்டு மக்கள் எல்லாம் காத்திருக்கு. எங்க மாட நாட்டு கருப்பு வாடா, மாட நாட்டு கருப்பு வாடா தாய் ஆட. ஐயா நீ எந்த நாட்டு எல்லையில இருந்தாலும், ஐயா நீ எந்த நாட்டு எல்லையில இருந்தாலும் இப்ப நம்ம ஊர் மக்களுக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு சொல்ல வந்துடையா. ஓ சனங்கள் எல்லாம் காத்திருக்கு ஐயா, உன் சனங்கள் எல்லாம் காத்திருக்கு. உன் சன்னதிய விட்டு வாயா கருப்பு சன்னதிய விட்டு வாயா தாய். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், ஊரு செழிக்க வேணும், உத்தமழை பொழிய வேணும். ஓடிவாயா ஓடிவாயா எங்க கருப்பு. ஆமாயா வந்துடுயா. அதுக்கு அங்கே கேட்டி முழகுது கருப்பசாமி கால சதுங்குது.
இங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இங்கே இடி முழங்குது தங்க கலசம் மின்னுது.
ஐயா மலையா மலையழகா மாமதுர கண்ணழகா.
மலையா மலையழகா மாமதுர கண்ணழகா.
மலையா முனே சிரி பணிகிறாண்டா. வாராரா எங்க கருப்பு, வருவாரா எங்க கருப்பு,
வாராரா எங்க கருப்பு, தாராரா எங்க கருப்பு.
அப்படி பிள்ளை வர்றான் இல்லாதவருக்கு சொல்லி வர்றான் கொடுப்ப வர்றான்.
சொல்லி வரம் கொடுப்பவரா,
சொல்லி வர கொடுத்து விட்டு சோடியாரு கேட்ப வர்றான்.
சொல்லி வரம் கொடுத்து விட்டு சோடியாரு கேட்பவரா.
சொன்னாரா எங்க கருப்பு, சொல்லி வாராரா எங்க கருப்பு,
சொன்னாரா எங்க கருப்பு, சொன்னாரா எங்க கருப்பு.
பொல்லாத துஷ்டர்களை பொடிப்படியா ஆக்கிடவே.
பொல்லாத துஷ்டங்களை பொடிப்படியா ஆக்கிடுவே.
புறப்பட்டா இங்க புறப்பட்டா இங்க புறப்பட்டா எங்க கருப்பு, இந்த பொல்லாத சூரிய கருப்பு.
புறப்பட்டா எங்க கருப்பு, இந்த பொல்லாத சூரிய கருப்பு.
அப்படி கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச சொங்கிலிட்டு
கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச சொங்கிலிட்டு
கரகவேட்டை ஆடி எல்லாம் வாராரையா கருப்பசாமி.
கரகவேட்டை ஆடி எல்லாம் வாராரையா கருப்பசாமி.
வருவாரா எங்க கருப்பு, வருவாரா எங்க கருப்பு,
வாரா எங்க கருப்பு, வர தாவாரா எங்க கருப்பு.
அப்படி கருப்பு வடிவம் உண்டவரா, கிழக்கு முகம் பாப்பவரா.
கருப்பு வடிவம் உண்டவரா, கிழக்கு முகம் பாப்பவரா.
நெருப்பு கண்கள் கொண்டவரா, குறுக்கு பல்லு உடையவரா.
குறுக்கு மீச கொண்டவரா, குறுக்கு பல்லு உடையவரா.
பட்டு சேலை பளபளக்க, வெட்டி போட்டு சிலு சிலுக்க.
பட்டு சேலை பளபளக்க,
நெத்தி பொட்டு கலகலக்க.
ஆடி வரா ஓடி வரா கருப்பசாமி, அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி.
மினுமினுங்க கருப்பனோட ஆவேசாறு பொங்கு.
அருவா மினுமினுங்க கருப்பனோட ஆவேசம் நடுங்க.
முறுக்கு மீச பாரு, அவர் திருடுற மூச்ச பாரு.
முறுக்கு மீச பாரு, அவ குங்கும பொட்ட பாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உத்தம மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உத்தம மழை பொழிய வேணும்.
பட்டி தழைக்க வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி தழைக்க வேணும், பால் பானை பொங்க வேணும்.
வருகை தந்த மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
வருகை தந்த மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
சொன்னாரா எங்க கருப்பு, சொல்லி நின்னாரா எங்க கருப்பு.
சொன்னாரா எங்க கருப்பு, சொல்லி நின்னாரா எங்க கருப்பு.
இதுவரையிலும் எங்களுடைய நிகழ்ச்சியினை அமைதி காத்து கண்டுகளித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய சன் டிவி புகழ், மக்கள் டிவி புகழ் ஆலம்பாடி பி.எம். பாஸ்கரனும் மகள் எஸ். சத்யா அவர்களின் நாட்டுப்புற இன்னிசை கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்த பலவான்பட்டி சுப்பு, பகவான்குடி சுப்பு அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிகழ்ச்சியினை பாராட்டி ஆலத்துப்பட்டி டிஎம்எஸ் ஆடியோ நிறுவனத்தவர்கள் ரூபாய் 101 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு மிகச் சிறந்த முறையில் இதுவரையிலும் எங்களுக்கு உள்ளூர் ஆடி அமைத்து கொடுத்த, எங்களுக்கு மிகச் சிறப்பாக உள்ளூர் ஆடி அமைத்து கொடுத்த Valli sound service, Valli sound service உரிமையாளர்களுக்கு எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
Valli sound service Aranmanaipatti Valli sound service உரிமையாளர்களுக்கு எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எங்கு சென்றாலும் மிகச்சிறந்த முறையில் இன்னொரு அமைத்து தரக்கூடிய காரைக்குடியில் தனிகேற்ற KR audio நிறுவனத்தார்களுக்கு எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு இதுவரையிலும் பாதுகாப்பு நல்கிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய மண்ணில் குடிகொண்டு கேட்பவருக்கெல்லாம் கேட்டவர்களை அள்ளி தரக்கூடிய திருவேலங்குடி மாலையிட்டாம்பட்டியில் குடிகொண்டு நம்மளுடைய அதிகாலையில் கும்பாபிஷேக திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அத்தனை பத்தக்கோடி பெருமக்களும் நம்மளுடைய பத்திரகாளி அம்மனின் அருள்பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் வந்து பலவிதமான நிகழ்ச்சியோடு சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் அன்புள்ளங்களே.